Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஜூலை மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி சொல்லும். அதுக்கு முன்னாடி அதாவது ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அந்த நிலவரத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பொது பலனையும் பார்த்துவிட்டு 12 ராசிக்குண்டான பலனையும் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாத தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். ஜூலை மாத கிரக நிலவரம் பார்க்கும்போது 1/7/2024 31/7/2024 வரைக்கும் உண்டான 12 ராசிக்கு உண்டான ராசி பலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் வந்து செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதுதான் கிரக நிலவரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எந்த வகையிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூலை மாதத்து கிரக நிலவரத்தை ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து 6 ராசி கட்டங்களிலே கிரகங்கள் தொடர்ந்து இருக்குது. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 6 ராசிகளிலே தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் அதற்கு கிரக மாளிகா யோகம் என்று சொல்லப்படுகிறது. கிரக மாளிகா யோகம் என்றும் என்னுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு மாலை நம்ம கழுத்தில் மாலை விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த மாலை பாதி மாலை வெளியே அப்படி தெரியும் இல்லையா, மீதி இருக்கிற மாலை பின்பக்கம் மறைஞ்சிரும். அப்போ அந்த மாலை மாதிரி இந்த கிரகங்கள் வந்து வரிசையாக நிற்க முடியுது. அதுக்கு தான் கிரக மாளிகா யோகம் சொல்கிறோம். கிரக மாளிகா யோகம் வந்து ரொம்ப விசேஷமான நற்பலனை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் சொல்லவே வேணாம், 12 ராசிகளுக்குமே நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. ஏன்னா ஆரம்பத்திலே அந்த யோகம் இருக்கிறனால கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அப்போ இந்த பொது பலன் போகுது. இந்த ஜூலை மாதத்தில் கிரகமாளிகா யோகம் ஏற்பட்டிருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தீய விஷயங்கள்லாம் அடங்கி தான் இருக்கும், தீய சக்திகள் அடங்கியிருக்கும், நல்ல சக்தி மிகைப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து சந்தோஷமான மனநிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கேட்டிருந்தது தேடி தாமதமாக இருந்தது, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்தது, அவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். வியாபாரம் தொழில் இது மாதிரி மந்தமாக இருந்தவங்களுக்குலாம் நல்ல தொழில் சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தாரோட உதவி கிடைக்காம மக்கள் அலைந்து தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன் பார்க்கும்போது உடனுக்குடன் அந்த கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க அலுவலகம்லாம் போய் இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அப்படின்னு கூட அனுபவப்பட்டிருக்கேன். நம்ம போகிற நேரத்துக்கு அதிகாரி இருக்க மாட்டாங்க, அவங்க இருக்கும்போது நம்ம போயிருக்க மாட்டோம். இது மாதிரி ஒரு வேலை பார்க்க முடியறதுக்கு முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த யோகம் இருக்கிறதுனால நீங்கள் உடனே உடனே அந்த உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்துடைய அனுகூலம் கிடைக்கும். அவங்களுடைய நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதெல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. அதுதான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் பெருமைப்படத்தக்க மாதமாக தான் இது இருக்க போகுது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த பொது பலன் பொருந்தும். எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. ஒவ்வொருத்தரும் பகை உணர்ச்சி உள்ளவங்களாக மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைய போகுது. ஒருத்தரை பற்றி விமர்சனங்கள் பேசியிருந்தவங்களாம் இது வரைக்கும் அதை குறைச்சிக்கிட்டு வேண்டாம், நம்மளுக்குள்ளே நல்லபடியாக போயிடலாம் அப்படின்னு வருவாங்க. இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம், ஒரு காவலருக்கும் ஒரு பேருந்து நடத்துனருக்கும் பிரச்சனை வந்து அவங்களே வந்து சந்தித்து அவங்களே ஒற்றுமை ஆகிட்டாங்க. நம்மளால் ஏன் வீண் பிரச்சனை வரணும்? அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இந்த ஜூலை மாதத்தில். சண்டை சச்சரவு வந்தாலும் சமரசமாக கண்டிப்பாக முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. அது இல்லாமல் அந்த அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகள் மூலிமா உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்மளுக்குள்ளே எல்லாம் சுமூகமான உறவு ஏற்பட போகுது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது. அதனால் இந்த மாதங்கள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து பொதுவாகவே எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி இனிமேல் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான சிறப்பு பலனை இப்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய உபாசன தின மகாவாரைக்கு நான் வணக்கிறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். மிதுன ராசிக்கு சொல்ல போகிறேன். மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசியிலேயே சூரியனும் சுக்கிரனும் அமைஞ்சிருக்காங்க. அப்போது இந்த ஜூலை மாதத்தில் அவங்கள பிடிக்க முடியாது. சுறுசுறுப்பாக இருப்பாங்க, இங்கே அங்கே ஓடுவாங்க, எதனா ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. என்னடா இப்படி திடீர்னு இப்படி இருக்கான், சோம்பலாக இருந்தான், ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்தான், அந்த பொண்ணு என்ன இப்படி செய்யாமல் இருந்தது, இப்போ சுறுசுறுப்பாக இருக்குது, இவன் இப்படி இருக்கானே அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க எல்லாமே உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள்லாம். அவ்வளோ எனர்ஜி வந்துடும் உங்களுக்கு. அதனால் இங்கே ஒரு அங்கே ஒரு இங்கே ஒரு வேலை அங்கே ஒரு வேலை எல்லாமே பார்த்து முடிச்சிருவீங்க. அந்த துணிச்சலாக இருக்கும், தைரியமாக இருப்பீங்க, இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் புதிதாக ஒரு படிப்போ, அது கல்வியாக இருக்கலாம், தொழிற்கல்வியாக இருக்கலாம், நம்மளுக்கு தேவையான கல்வியாக இருக்கலாம், வருமானத்துக்குரிய கல்வியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை நீங்கள் கற்றுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இருக்க போது அதை கற்றுப்பீங்க. அது கற்று முடித்தோன்னே அது மூலமாக வருமானம் வரும். அது மாதிரியா ஒரு கலையை கற்றுப்பீங்க. அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். பெரும்பாலும் ஆடல், பாடல், இசை இது மாதிரிலாம் கூட நீங்கள் ஈடுபடலாம். அது மாதிரி கலையை கற்று இருக்கலாம். இது மாதிரி கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா சிவனும் சக்தியும் சேர்ந்த ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அவங்கள வணங்கிட்டு வந்தீங்கனாலும் நல்ல பலனை கிடைக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப பிரிஞ்சிருப்பாங்க நிறைய உறவுகள்லாம், அவங்க எல்லாமே இப்போ விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. அவங்களால உதவிகள் கிடைக்கும். திடீர்னு போகலாம், ஒன்றா போகலாம், அங்கே போயிட்டு வரலாம், அங்கே போயிட்டு வரலான்னுவாங்க. இது மாதிரிலாம் சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். இதெல்லாமே மிதுன ராசிக்காரங்கள் நடக்க போகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உடலில் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு மந்தமாக இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்துக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் எனர்ஜி, அதாவது விட்டமின்ஸ் குறைபாடு இருக்கும் கண்டிப்பாக. அதை நீங்கள் சரி பண்ணி செஞ்ச மருத்துவ பரிசோதனை பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் இருந்தால் எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்வீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, செய்வீங்க. இது மாதிரிலாம் நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் கண்டிப்பாக அமையும். நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது விரும்பி ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்கள் கிரக சூழ்நிலை அப்படி இருக்கனால கண்டிப்பாக அமையும். அது இல்லாமல் தொழிலையும் மாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறினா உங்களுக்கு அந்த இடம் தொழில் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாறிடலாம். அதே மாதிரி வியாபாரமும், ஒரு கடை வைக்கிறீங்க, நீங்கள் வச்சிருந்த அந்த நேரத்தில் நல்ல வியாபாரம் வந்துக்கிட்டே இருந்து திடீர்னு நின்று போச்சு. பார்த்தா நீங்கள் தொழிலே வேறு யாராவது வச்சுருந்துருப்பாங்க. அப்போது போட்டிக்கு வந்திருப்பாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்று, அவங்க மீறி போட்டி போட்டு அந்த வியாபாரத்தை பெருக்கி வருமானத்தை பார்க்கணும். இல்லையா வேறு இடத்துக்கு மாறணும். வேறு இடத்துக்கு மாற்றிட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்போது உங்களுக்கு போட்டி இருக்காது. அப்போது அது மாதிரி வேறு இடம் மாறக்கூடிய அமைப்பாக இருக்க போகுது. இதுதான் உங்களுக்கு மிதுனராசிக்காரங்க நடக்க போகுது. இது மாதிரி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல லாபகரமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஒரு சுபகாரிய முயற்சி உங்கள் மூலிமா நடக்க போகுது. அது வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறதா கூட இருக்கலாம், இல்லைனா உங்கள் மூலிமா அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடியதாக இருக்கலாம். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அதனால் உங்களுக்கு பேர் புகழ் பிரபலமாவீங்க, எல்லாமே நடக்கும் மிதுனராசிக்காரங்களுக்கு. அது இல்லாமல் வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பிடிவாதவங்களும் கொஞ்சம் இருக்கும், யாரையும் மதிக்க மாட்டீங்க. அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் மனைவி மூலிமா கணவனுக்கும், கணவன் மூலிமா மனைவிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய போகிறீங்க. உங்களுக்கு தேவையானதை அவங்க செய்வாங்க, அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செய்வீங்க. அப்படி தான் நடக்க போகுது. ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணி நல்ல ஒரு பலனை நடத்தின்னு வர போகிறீங்க. அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு அமையும். அடிக்கடி பயணங்கள் அமையும். அந்த பயணங்கள் வந்து பலன் உள்ளதாகவே இருக்கும். அது மூலிமா வருமானம் பெருகும், ஒரு தொடர்பு கிடைக்கும், கான்டாக்ட் கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும், நல்லா நடக்க போகுது. நீங்கள் பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். புதன்கிழமை சனிக்கிழமை பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் நல்ல யோகமான மாதமாக இருக்கிறனால நீங்கள் எல்லா தெய்வத்தையுமே வழிபாடுமே பண்ணிட்டு வரலாம். காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் விருட்சம், அதாவது கோவிலில் விருட்சம் சொல் மரம் இருக்கு இல்லையா, இந்த ஒவ்வொரு கோயிலும் ஒரு மரம் இருக்கும். அரச மரம் இருக்கும், ஆலமரம் இருக்கும், வன்னி மரம் இருக்கும், வில்வ மரம் இருக்கும். இது மாதிரி தெய்வீக மரங்கள்லாம் இருக்கும். அந்த மரங்கள் பக்கத்தில் போயிட்டு உட்காந்து ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணலாம், 10 நிமிஷம் கூட பண்ணலாம். தொடர்ந்து அரை மணி நேரம் பண்ணுறதா உங்களுக்கு நேரம் இருந்தால் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் அந்த மரத்துக்கு அடியில் போயிட்டு தியானம் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதத்தோட பலன் நல்லபடியாக வரப்போகுது. போகுது.
இது ஒரு சூட்சம பரிகாரமாக சொல்லியிருக்கேன், இது பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். நிறைய குழந்தைங்களுக்கு படிப்புக்கு, அவங்களுக்கு உணவு இல்லைன்னா உணவு, அவங்களுக்கு உடை எடுத்து கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம், உங்கள் வசதிக்கேற்ப செய்யலாம். இது இல்லாமல் ரெட்டை குழந்தை, ட்வின்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ரெட்டை குழந்தைங்களுக்கு நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்ல விசேஷமாக சொல்லப்படுது. உங்கள் மிதுன ராசிக்கு அவங்களுக்கு வந்து நல்லா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன் கண்டிப்பாக அமைய போகுது. அது இல்லாமல் வந்து வெளிநாட்டு வாய்ப்பும் இப்போ அமைய போகுது. வெளியூர் அல்லது வெளிநாடு அது போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு அமைய போகுது. இதெல்லாமே இந்த ஜூலை மாதத்தில் நடக்க போகுது. பொதுவாகவே இந்த ஜூலை மாதத்தில் நல்ல யோகமான பலன் தான் எல்லாருக்கும் நடக்க போகுது. அந்த வகையில் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் வந்து நீங்கள் அடிக்கடி மன சஞ்சலத்தோடு இருக்கும்போது ஒரு இடத்துல போய் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். அது கோயிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து தியான மார்க்கமாக இருந்துட்டு வாங்க. நிறைய பேருக்கு உதவி பண்ணுவாங்க. உங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட இருப்பாங்க, ஒரு சக ஊழியர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது தேவை அறிஞ்சு அவங்களோட பேச்சுவார்த்தையில் பேசி அவங்கள உதவி பண்ணினா அவங்க மனசு சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் வந்து நடக்கும். அப்போ நான் சொன்னேன் இல்லையா, வேலை மாற்றம் ஏற்படும். அப்போ வேலை மாற்றத்தோட உங்களுக்கு வந்து ஊதிய உயர்வும் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்போது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அது மாதிரி சில பேர் வெறும் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணுவாங்க, இன்க்ரிமெண்ட் போட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணி தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட்டோட கூடிய அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்க போகுது இந்த மிதுன ராசிக்கு. இந்த வகையில் சொல்லியிருக்கேன். எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு வரணும் இந்த மாதத்தில். எப்படி மார்கழி மாதத்தில் எல்லா தெய்வங்களும் வழிபடுவாங்க, கார்த்திகை மார்கழியில் வந்து எல்லாமே விரதம் இருந்து வழிபடுவாங்க. அது மாதிரி இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எல்லா தெய்வங்களையுமே வழிபட்டு வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு பலனும் கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. ஒருத்தர் மனசை புரிஞ்சு ஒருத்தர் மாதிரி நடந்துங்க. வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க, வீண் சண்டை சச்சரவு வேணாம். அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்க வீட்டில் அனுசரித்து போங்க. இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன் தான் நடக்க போகுது. நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறோம்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.